ஸ்ரீ மாரியம்மன் போற்றி ஓம் அம்மையே போற்றி ஓம் அம்பிகையே போற்றி ஓம் அனுகிரகமாரியே போற்றி ஓம் அள்ளல் அற்பவளே போற்றி ஓம் அங்கு பாசம் ஏந்தியவளே போற்றி ஓம் ஆதார சக்தியே போற்றி ஓம் ஆதி பராசக்தியே போற்றி ஓம் இருள் நீக்குபவளே போற்றி ஓம் இளைய வாழ்வளே போற்றி ஓம் இடை கலைவாய் போற்றி ஓம் இஷ்ட தேவதையே போற்றி ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி ஓம் ஈடு நிழலே போற்றி ஓம் ஈவி நிக்கவளே போற்றி

முத்துமாரியே போற்றி ஓம் ஏழையர் அன்னையே போற்றி சக்கர்த்தாழ்வாரே போற்றி ஓம் முற்றுமை காப்பாய் போற்றி ஓங்கார ரூபிணியே போற்றி ஓம் அவுளகமானவளே போற்றி ஓம் கௌமாரி தாயே போற்றி ஓம் கண்ணாக திகழ்பவளே போற்றி உன் கரை சேர்ப்பவளே போற்றி உன் காக்கும் அண்ணையே போற்றி உன் கிள்ளை மொழியாலே போற்றி உன் கீர்த்தி அழிப்பவளே போற்றி உன் குங்கும நாயையே போற்றி

உம் சீதாளம் தருவளே போற்றி உன் சீதாள தேவியே போற்றி ஓம் சூளம் ஏந்தியவளே போற்றி உன் செந்தூர நாயியே செண்பக தேவியே சொல்லின் செல்வியே போற்றி உன் சேனை தலைவியே போற்றி உன் சோகம் தீர்ப்பவளே போற்றி உன் தத்துவ நாயையே போற்றி தர்ம தேவதையே போற்றி உன் தரணி காப்பாய் போற்றி உன் தத்துவம் கடந்தவளே போற்றி உன் தாலி பாக்கியம் தருவாய் போற்றி உன் தாமரை கண்ணியே போற்றி உன் தீமை தழிபவளே போற்றி உன் துன்பம் தழிப்பவளே போற்றி நிற்கவளே போற்றி குளிர்ப்பவளே போற்றி மாறியே போற்றி உன் தையல் நாயையே போற்றி உன் தொல்லை போக்குவாய் போற்றி போக்குவாய் போற்றி உன் தோன்றா துணையே போற்றி உன் அளிப்பவளே போற்றி ஒரு நலமெல்லாம் தருவாய் போற்றி ஒரு நாக வடிவானவளே போற்றி ஒரு நாத ஆதாரமே போற்றி ஒரு நாகபரணியே போற்றி ஒரு காப்பாய் போற்றி ஒரு நித்திய கல்யாணியே போற்றி ஒரு நிலமாக நிறைந்தவளே போற்றி ஒரு நீராகக் குளிர்ந்தவளே போற்றி நெறி நிறைபவளே போற்றி தேசம் காப்பவளே போற்றி திலகமே போற்றி உன் பவளவாய்க்கே போற்றி உன் பள்ளுயிரின் தாயே போற்றி உன் பசுபதி நாயையே போற்றி உன் பாங்கூரு ஆனாய் போற்றி குற்றாய் நின்றவளே போற்றி நின்றவளே போற்றும் போற்றி பிடி தீர்ப்பாய் போற்றி பொறுப்பவளே போற்றி பொறுப்பவளே போற்ற பிள்ளையை காப்பாய் போற்றி காப்பாய் பீடை போக்குவளே போற்றி போக்குவரைய போற்றியும் போற்றி போற்றி அருள்வாய் போற்றும் புவனம் பாப்பாற்றி போற்றி தாயே போற்றி போற்றையும் பூப்புளி ஏற்பவளே போற்றி பூப்புளி ஏற்பவளே போற்றி பூசல் ஒழிப்பவளே போற்றி பூசல் ஒழிப்பவளே போற்றையும் மலைவளம் தருவாய் போற்றி மங்கள நாயகியே போற்றி மந்திர வடிவானவளே வடிவான மழலை அருள்வாய் போற்றி மண்ணுயிர் காப்பாய் போற்றி மாணிக்க வள்ளியே போற்றி போற்று மகமாயி தாயே போற்றி முத்தாள அம்மையே போற்றி முத்து நாயையே போற்றி முத்து வாழ்வு அருள்வாய் போற்றி அருள்வாய் வீரவாண்டி வாழ்வுகளே போற்றி போற்றிம்பில் இருப்போற்றும் வாழ்விப்பாய் போற்றி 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 அம்மா போற்றி ஐயா ஏ யா உன் குரல் கேட்கவே இல்லை